ஆஹ் பெருசு என்ன காட்டியலன்னா ஏ போட காட்டி எட்டுறாச்சு பெருசு எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் பெருசு இப்ப எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சா

இந்த ஜென்மத்தில ஜெனிச்சும் பிரயோஜனம் இல்லை அவ்வளவு அற்புதமான நாடாக்கம் திருவிழா மட்டுமல்ல கூட உங்களோட ஸ்பெஷலும் உண்டு நாயன யார் அவசியம் அங்கோட்டு வரும் சரி ஐயா ஆளை பார்த்தா நல்லா தெய்வ கடாச்சமா கோவில் கும்பாசத்துக்கு கூப்பிட வந்த மாதிரி இருக்க இது ஒரு புல புண்ணு பாலக்காட்டுல இருந்து பசியா நீ உன்னையே சார் அறிஞ்சங்கள்

உனக்கு இங்க தான் வரணும் சரிடா என்னங்க டிபன் ஆர்டர் பண்ணிருக்கேன் இங்க தான் சாப்பிடணும் பெரிய பிளேயர்மா நல்லா விளையாண்டு கோச்சி மானு கிடைச்சட்டான் என்ன வண்டிகுளைய இருந்தோமா